தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
அந்த பெண் கல்லூரிக்கு போய் படிக்க வேண்டுமானால் அதற்கு மாதம் மாதம் ஆயிரம் ரூபாய் கொடுக்கிற அந்த திட்டத்தை அறிவித்து அதையும் நிறைவேற்றிக் கொண்டிருக்கிறோம். பொதுவாக பிள்ளைகளுக்கு சோறு போடுவது என்பது நீண்ட காலமாக தமிழ்நாட்டில் இருந்து வருகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தஞ்சில் ஜஸ்டிஸ் கட்சி ஆட்சியிலே இருந்தது. அப்பொழுது சென்னை மாநகராட்சியும் ஜஸ்டிஸ் கட்சி கையில் இருந்தது. அவர்கள்தான் அந்த மாநகராட்சி பள்ளியிலே படிக்கிற பிள்ளைகளுக்கு மத்திய சோறு போட்டார்கள். பிறகு காலப்போக்கில் அது மங்கி போய்விட்டது. அந்த மத்திய சோறு போடுகிற திட்டத்தை மதிப்புக்குரிய எம்ஜிஆர் அவர்கள் முதலமைச்சராக இருந்த காலத்தில் அறிவித்தார்கள். பாராட்டுக்குரியதுதான். அவர்கள் சோறு மட்டும் போட்டார்கள். கலைஞர் ஆட்சிக்கு வந்த பிறகு அது சத்துணவாக இருக்க வேண்டும் என்று அவர்களுக்கு முட்டை வைக்க சொன்னார்கள். முட்டை சாப்பிடாத குழந்தைகளுக்கு வாழைப்பழம் வைக்க வேண்டும் என்று உத்தரவிட்டார்கள். அந்த திட்டத்திலே அப்பொழுது பள்ளிக்கு பிள்ளைகள் வருவது குறைந்து போகிறது. மத்திய மட்டும் சோறு போடுகிறார்கள். ஆனால் பல வீடுகளிலே காலையிலே குழந்தைகள் வயிறு நிறைய சாப்பிட்டு வகுப்பிலே உட்கார்ந்து பாடத்தை கவனிப்பதற்கு முடியவில்லை. ஆகையினால் அந்த கஷ்டத்தை கலைஞருடைய மகன் முதலமைச்சர் தளபதி அவர்கள் பார்த்து காலையிலேயே பிள்ளைகளுக்கு சிற்றுண்டி வழங்குவதையும் இன்றைக்கு போட்டுக் கொண்டிருக்கிறோம். ஆக பிள்ளைகளை பொறுத்தவரையில் காலை சிற்றுண்டி இருக்கிறது, மத்திய சோறு போடுகிறார்கள். நானே சொன்னேன் அவரிடத்தில், ராத்திரிக்கு எப்படியாவது ஏற்பாடு பண்ணா அட்லீஸ்ட் சப்பாத்தியாவது போட்டு ஒரு குருமா போட்டு அனுப்பிச்சிட்டா அதையும் சாப்பிட வேண்டாம், அது காலம் வருகிற பொழுது அதையும் செய்வோம் என்று தான் தெரிவித்திருக்கிறார்கள். அது மட்டும் அல்லாமல் இப்படிப்பட்ட நேரங்களில் மக்கள் மகிழ்ச்சியோடு இருக்க வேண்டும் என்பதற்காக இன்றைக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்கிற இந்த திட்டத்தை அதில் அறிவித்திருக்கிறார்கள். நம்முடைய இந்த மாவட்டத்தில் சுமார் நாலு லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரத்தி முன்னூற்றி பதினோரு குடும்ப அட்டைதாரர்களுக்கு இந்த தினம் ஆயிரம் ரூபாய் கொடுக்கிறோம். ஆக இதனுடைய பரிசு மட்டும் ஐம்பது கோடி ரூபாய்க்கு மேலே வருகிறது. இதை போல் நம்முடைய மாவட்டத்துக்கு மட்டும். ஆக தமிழ்நாட்டு முழுவதும் எத்தனை கோடி வரும் என்று நீங்கள் நினைத்து பாருங்கள். ஆனாலும் இருந்தாலும் அரசாங்கம் ஆயிரம் கஷ்டத்திலே இருந்தாலும் குடிமக்களுடைய மனம் வாடக்கூடாது என்பதிலே அவர் நடத்திருக்கிறார்.